நான் உங்கள் ADVOCATE sundar. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ தயவு சொல்கிறேன், வக்கீலுங்க, வக்கீல் ஸ்டூடெண்ட்ஸு, வக்கீலுக்கு படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து வக்கீல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் ஆகும்னா பாய்க்காட்னு சொல்லிட்டு நியூஸில் வரும். தொடர்ச்சியாக உண்ணாவிரதம் உண்ணாவிரதம் இல்லை, கோர்ட்டு போகாமல் புறக்கணிச்சிட்டாங்க, கோர்ட்டு வேலைகள்லேருந்து புறக்கணிச்சிட்டாங்க, பாய்காட்டுப்பாங்க. சரிங்களா? நம்ம அட்வொகேட் லாங்குவேஜில் இங்கிலீஷில் பாய்காட்டுப்பாங்க. நம்ம தமிழில் ஈஸியாக சொல்லணும்னா கோர்ட்டு வேலைகள்லேருந்து புறக்கணிச்சிட்டாங்க அப்படிம்பாங்க நியூஸில். அந்த மாதிரி ஆக்சுவலி இப்போ டெல்லியில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ்காரங்க வந்து வீடியோ காலில் மூலிமா தா தன்னோட ஆதாரத்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து செல்லாது, அவங்கள வந்து ஆக்சுவலி அது வந்து கரெக்டாக இருக்காது, டைரெக்டாக கோர்ட்டுக்கு வந்து முக மு ஃபிசிக்கலாக மூஞ்சிக்கு முகத்துக்கு நேராக வந்து ஆதாரத்தை கொடுக்க சொல்லுங்கன்னு சொல்லி அதுக்காக வந்து இந்த ரூலை வந்து வாபஸ் எடுங்க அப்படின்னு சொல்லி டெல்லி அட்வொகேட்ஸு ட்ரையல் கோர்ட்டில் வந்து இந்த மாதிரி யார் பதிஞ்சாங்களோ எஃப்ஐஆர், அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டரோ இல்லை சப் இன்ஸ்பெக்டரோ நேராக ஃபிசிக்கலாக வந்து ட்ரையல் கோர்ட்டில், அதாவது கீழமை கீழமை நீதிமன்றங்களுக்கு வந்து ஆதாரங்கள் கொடுங்க, அவங்க சாட்சியை சொல்லுங்க அப்படின்னு இருக்காங்க. யார் போலீஸ் போலீஸ்காரங்களுக்கு. ஆக்சுவலி போலீஸ்காரங்க வீடியோ மூலியமாக கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்க. அவங்கன்னா ஆக்சுவலி எல்லாருமே வந்து வர்றதுக்கு எனக்கு நிறைய வேலை இருக்குது, அதனால வீடியோ கொடுத்தாங்க. அதனால இப்போ வக்கீலுங்க அவங்க வீடியோ சொன்னா பின் வீடியோ பின்னாடி வந்து யாரை சொல்லி கொடுக்குறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. நேராக வந்து கேட்கறதுக்கும் வீடியோவில் கேட்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இதனால வந்து நாங்கள் கேஸ் நடத்துறதுக்கு கரெக்டாக இருக்காது, அதனால் நேராக வந்து கொடுக்க சொல்லு ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க. இதனால டெல்லி கோர்ட்டு ஆக்சுவலி செப்டம்பர் எட்டாம் தேதி ஒரு சர்க்குலர் போட்டிருக்காங்க. ஆக்சுவலி என்னென்னு பார்த்தீங்கன்னா, டெல்லி போ போலீஸு அவங்க டைரெக்டாக போய் ஆதாரங்களாக கொடுங்க, வீடியோவில் கொடுக்காதீங்க அப்படின்னு இருக்காங்க. இது எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ ப்ரொடெஸ்ட்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாட்டில் தான் கண்டுக்காம ஆகும்னா போய் வக்கீலுங்க ப்ரொடெஸ்ட்னா அதிகாரிங்க ஆகட்டும் இல்லை போலீஸ்காரங்க ஆகட்டும் கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் டெல்லி இல்லையா பாருங்க, வக்கீலுங்கெல்லாம் ப்ரொடெஸ்ட்னு சொல்லிட்டு பாய்காட்னு பண்ணதுனால போலீஸ்காரங்க பின்னாடி வாங்கி சர்க்குலர் பண்ணி எந்த ஒரு போலீஸும் தான் ஆதாரத்தை சாட்சியை டைரெக்டாக கோர்ட்டுக்கு அப்பியர் ஆகி கொடுங்கன்னு இருக்காங்க. வீடியோ காலில் கொடுக்காதீங்க, கான்ஃபரன்ஸில் கொடுக்காதீங்க, வீடியோ வீடியோ மூலியமாக கொடுக்காதீங்க அப்படின்னு இருக்காங்க. இது வரவேற்கத்தக்கதுங்க. எப்படி பார்க்குறீங்க? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா சொல்லுங்கள், உங்கள் வக்கீல் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா இல்லை வக்கீலுக்கு படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பாருங்கள். Thank you.